சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நான் ஒரு பேட்டர்னை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ண போகிறேன். அந்த பேட்டர்னில் எங்கெல்லாம் வந்து என்ட்ரி எனக்கு கிடைக்க போகுது, எந்த அளவுக்கு டார்கெட் வச்சுருக்கேன் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித்தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். இது ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி டேவில் நம்மளால் அதிகபட்சமாக சம்பாதிக்க முடிஞ்ச அமௌண்ட் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. ஸோ இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளோட ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்ன பேட்டர்னை நான் வந்து பயன்படுத்திக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய டே லோவிலிருந்து நான் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணுறேங்க. சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைனை வந்து டச் பண்ணும்போதெல்லாம் மார்க்கெட்டு நல்ல ஸ்ட்ராங்கான அப்பும் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இது நல்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்படுகிறது. ஸோ இப்படி ஒரு சப்போர்ட் வந்து ட்ரா பண்ணிட்டேன். ஒரு ரெசிஸ்டன்ஸும் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? இந்த புள்ளியை பேஸ் பண்ணி ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ கொஞ்சம் பர்ஃபெக்டாக வந்து ட்ரா பண்ணிக்கலாங்களா? அப்படி பார்க்குறப்போ இது வந்து ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன். சரிங்களா? இந்த அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னில் இப்பொழுதுக்கு கடைசி கட்டமாக வந்து ஒரு Breakout வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து நடந்திருக்கு அப்படின்ட்டு வைங்களேன். இப்போ நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட் ஆகவோ அல்லது கேப் அப் ஆகவோ ஓப்பன் ஆகிறப்போ எப்படிப்பா ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு அப்படின்ற புள்ளியை வந்தடைந்தால் இப்போது இந்த அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னுக்கு நமக்கு ஒரு ரீடெஸ்ட். சரிங்களா? பேட்டர்னில் Breakout கிடைச்சி ரீடெஸ்ட் வந்த மாதிரி அர்த்தம். ஸோ இந்த இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு அப்படின்ற புள்ளியை பேஸ் பண்ணி W pattern, triple top pattern, ஒரு head and shoulder pattern. So இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஏதாவது உருவாக்கும் போது, ஒரு cup and handle pattern, wedge pattern, இந்த மாதிரி ஏதாவது பேட்டர்ன்ஸ் உருவாகிறப்போ வந்து நான் என்ட்ரி எடுக்க போகிறேன். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஃபஸ்ட் டார்கெட் இருபத்தி ஒன்றாயிரத்தி எட்நூறு. இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு Breakout பண்ணிட்டா எட்நூற்றி நாற்பது, எட்நூற்றி அறுபது, எட்நூற்றி எண்பது வரைக்கும் போகலாம். சரிங்களா? ஒரு பேட்டர்னில் Breakout வந்து நடக்க போகுது. அப்படியே ஜூம் அவுட் பண்ணி பார்க்கலாங்களா?
அப்படியே ஜூம் அவுட் பண்ணி பார்த்தா இது என்ன பேட்டர்ன்? ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் நமக்கு வந்து கிடச்சிருக்கு இல்லைங்களா? ஸோ நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு புல்லிஷ் சைட் போவதற்கு. சரிங்களா? இப்போது இது ஒரு பிளான், இது வந்து ஒரு பிளான் ஏ அப்படின்ட்டு வைங்களேன். என்கிட்ட பிளான் பி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. பிளான் ஏன்னு ஒன்று இருக்கும்போது பிளான் பின்னு ஒன்று நிச்சயம் வந்து இருக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு இந்த இதில் குழப்பம் ஏற்பட்டிருக்கும் இந்த பேட்டர்ன் ஐடென்டிஃபிகேஷனில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு டாப், இது செகண்ட் டாப், இது தேர்ட் டாப். அப்போது நம்ம தேர்ட் டாப்னா என்ன பண்ணுவோம், மார்க்கெட் வந்து டவுன் சைட் போகும் அப்படின்ட்டு தான் நினைப்போம். ஆனால் நம்ம இதை வந்து கவனிக்க தவறிடுறோம். இது ஃபஸ்ட்டு பாட்டம், இது செகண்ட் பாட்டம், இது தேர்ட் பாட்டம். ஸோ இங்கே இருந்து மார்க்கெட் வந்து அப் சைட் போகுது. ஸோ பேட்டர்னு கணிக்கிறதுல நிறைய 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 குழப்பங்கள் வந்து ஏற்படுது. ஸோ அந்த குழப்பத்தை நான் இன்றைக்கி வந்து சந்திச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ அதை வந்து நானும் பகிர்ந்துக்கணும் இல்லைங்களா? அப்படி பார்க்குறப்ப எனக்கு இன்னொரு பேட்டர்னும் வந்து கிடச்சிருக்கு. இதை சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ மெனக்கெட்டேன். எனக்கு இன்னொரு பேட்டர்னும் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? இன்னொரு பேட்டர்ன். சரிங்களா? இது வந்து ஒரு ரைசிங் வெஜ் பேட்டர்ன். ஸோ இங்கே மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ரெசிஸ்டன்ஸாக வச்சுட்டு மார்க்கெட்டு எப்பொழுது இந்த புள்ளியை தொடுகிறதோ அப்பொழுதெல்லாம் செல்லிங்கும், இந்த சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைனை தொடும்போதெல்லாம் பையிங்கும் வந்து நடக்குது. ரைசிங் வெஜ் பேட்டர்ன் அப்படின்னா கண்டினியூவாக மார்க்கெட்டு அப்சைடு தானே போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். பேர் மட்டும்தான் ரைசிங், பேரில் மட்டும்தான் ரைசிங் இருக்குமோ தவிர, ஆனால் இது ஃபாலிங் பேட்டர்ன். சரிங்களா? இந்த சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைனை எப்பொழுது மார்க்கெட் Breakout செய்கிறதோ அப்போது ஃபால் நடப்பதற்கு ரொம்ப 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 வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். சரிங்களா? ஸோ அதனால் இந்த பேட்டர்னில் Breakout நடக்கும்போது நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போக போகிறோம். இப்போ கால் ஆப்ஷனுக்கும் என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, புட் ஆப்ஷனுக்கும் என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது. அப்போது நான் இந்த புட் ஆப்ஷனுக்கு உண்டான Breakout லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பதிலிருந்து எழுநூற்றி ஐம்பது இந்த ஜோனை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பதிலிருந்து எழுநூற்றி ஐம்பது இந்த ஜோனுக்குள்ளே நமக்கு எப்பொழுது Breakout நடக்குதோ இந்த ஜோனை தாண்டி அப்போ நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் நெருங்கிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறிலிருந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல்பேக் வந்து நடந்திருக்கு. இதை நம்ம பார்த்தே ஆகணும். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறில் ஒரு ஸ்ட்ராங்கான புல்பேக் வந்து நடந்திருக்கு. ஸோ இங்கே மார்க்கெட் ரெஸ்ட் எடுக்கவோ அல்லது ரிவர்சல் ஆகுவதற்கோ வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? அப்படி ரிவர்சல் ஆகலை, கண்டினியூவாக வராங்க அப்படின்னா இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூறிலிருந்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பது அப்படின்றது அடுத்த டார்கெட், இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படின்றது அதுக்கு அடுத்த டார்கெட். சரிங்களா? ஸோ ஒரு பேட்டர்ன் அப்படின்றது ஒரே முகமாக வந்து பார்க்காம அதில் இருக்கக்கூடிய வெவ்வேறு விஷயங்களையும் நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதை வேறு கோணங்களையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சால் மட்டும்தான் வந்து ட்ரேடிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
அடுத்து நம்ம பேங்க் நிஃப்டி எடுத்திருக்கோம். பேங்க் நிஃப்டி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய டேவே முழுக்க முழுக்க நம்ம முழுக்க நமக்கு ஒரு பேட்டர்னை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இது ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன். சரிங்களா? மார்க்கெட்டு ஒரு சிமெட்ரிக்கலாக, சாரி சிமெட்ரிக்கல்ன்றது எக்ஸாக்டாக எப்படி வந்து ட்ரா பண்ணுறது, ஒரு கோன் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு வைங்களேன். இந்த சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள்குள்ளே மா மா ட்ரேட் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இது ஒரு கம்ப்ரஸ்டு பேட்டர்ன். சரிங்களா? இந்த ஜோனில் மார்க்கெட் வந்து கம்ப்ரஸ் ஆகுது அப்படின்றது அர்த்தம். கம்ப்ரஸ் ஆகுதுன்னா அடுத்து எக்ஸ்ப்ளோஷன் ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இது எந்த புறம் Breakout நடக்குதோ அதை பொறுத்து அதிக மொமெண்டம் அந்த புறம் வந்து இருப்ப வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த சைடு Breakout நடந்துச்சு அப்படின்னா கால் ஆப்ஷனும், இந்த சைடு Breakout நடக்கும்போது புட் ஆப்ஷன் சைடும் போக போகுது. சரிங்களா? ரொம்ப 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 சிம்பிளான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த சைடு Breakout நடந்துச்சுன்னா கால் ஆப்ஷனும், இந்த சைடு Breakout நடந்துச்சுன்னா புட் ஆப்ஷன் சைடும் போக போகுது. அப்படி பார்க்குறப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்கான Breakout லெவலாக நான் வந்து வச்சுருக்கிறது நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது. நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பதை மார்க்கெட் Breakout பண்ணிருச்சுன்னா இரநூத்தி ஐம்பது அடுத்த டார்கெட், நூற்றி இருபது அதுக்கு அடுத்த டார்கெட், நாற்பத்தி எட்டாயிரம் அப்படின்றது ஃபைனலான ஒரு டார்கெட். சரிங்களா? ஸோ நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது அப்படின்றது புட் ஆப்ஷன் சைடுக்கு உண்டான Breakout லெவல். அதற்கு பிறகு இரநூத்தம்பது, நூற்றி இருபது, நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. கால் ஆப்ஷன் சைடு போகணும் அப்படின்னா இருக்கக்கூடிய மேஜரான Breakout லெவலாக நான் வந்து வச்சுருக்கிறது நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு. ஸோ நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்பொழுது Breakout செய்கிறதோ அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, எட்நூற்றி எண்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் போகலாம். சரிங்களா? ஸோ இது மூணும் எனக்கு கால் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டார்கெட். இது ஒரு கம்ப்ரசிவான பேட்டர்ன். இங்கே மார்க்கெட் வந்து கம்ப்ரஸ் ஆகுது, அடுத்து மார்க்கெட்டு எந்த புறம் போகுதோ அது நல்ல ட்ரெண்டிங்காக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பேட்டர்ன் நமக்கு வந்து தெளிவுபடுத்துது. அடுத்து நம்ம சென்செக்ஸ் வந்து எடுத்திருக்கோம். சென்செக்ஸ் தான் நாளைக்கு எக்ஸ்பைரி டே இருப்பதனால சென்செக்ஸில் நாளைக்கு என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கேப்பை பார்க்க ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ, சரிங்களா, எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது அப்படின்ற புள்ளியில் நான் வந்து ஒரு ரீடெஸ்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? இந்த புள்ளி ரீடெஸ்ட் செய்துவிட்டு ரிவர்சல் ஆகக்கூடிய மார்க்கெட் அப்படின்றது அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபது, எழுபத்தி ரெண்டு அறநூறு, எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் போகலாம். சரிங்களா? இது ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ரீடெஸ்ட்டை பர்ஃபெக்டாக முடிச்சிருச்சு அப்படின்றப்போ நமக்கு அப்சைடு மொமெண்டம் ரொம்ப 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 ஜாஸ்தியாக வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ரீடெஸ்ட் பண்ணும்போது பேட்டர்னோ அல்லது வால்யூமோ இருக்கிறத நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷனாக வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது எந்த வித பிளானும் வந்து கிடையாது.
இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதை Breakout பண்ணும் வரை. இந்த சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைனை எப்பொழுது Breakout பண்ணுதோ அப்போ தான் நம்ம வந்து ஃபர்தராக புட் ஆப்ஷன் சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இறங்க போகிறோம். சரிங்களா? எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதிலிருந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படின்றது ஒரு ஜோனாக வந்திருக்கு. ஸோ இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்பொழுது Breakout செய்கிறதோ அப்போ ஃபர்தராக வந்து ஃபால் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறிலிருந்து அடுத்த டார்கெட் அப்படின்றது எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. சரிங்களா? எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு பிறகு எழுபத்தி ரெண்டாயிரம். ஓகேவா? எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் Breakout பண்ணிருச்சு சென்செக்ஸ் அப்படின்றப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஃபால் இருக்குது அப்படின்ட்டு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? குறைந்தபட்சம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பதை ரீச் கண்டிப்பாக வந்து செய்யும். சரிங்களா? எழுபத்தி ரெண்டாயிரத்தை இன்கேஸ் வந்து Breakout செய்யும்போது. ஸோ இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் இது மூன்றுலையும் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் என்ன, அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் எப்படி எப்படிலாம் நம்ம வந்து பார்க்கணும், எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப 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 தெளிவாகவே நம்ம வந்து பேசியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுடைய ஃபியூச்சருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வழி எது வாழும். நன்றி.